அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. பொதுவாக இந்த எலுமிச்சம்பழ மாலை இறைவனுக்கு சாற்றுகின்றோம் அல்லவா? சில ஆலயங்களிலே அம்பிகைக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவார்கள். அதை நாம் வாங்கி கொடுக்கிறோம் அப்படிங்கும் போது ஒரு பெரிய புண்ணிய பலன் உண்டு. அதை தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது அல்லது தெரியாமல் செஞ்சாலும் அந்த புண்ணியம் வந்து தான் சேரப்போகுது. அது என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. பொதுவாக எலுமிச்சங்கனி அப்படிங்கிறது தேவகனி அப்படின்னு அழைக்கப்பெறும். அம்மன் ஆலயங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கனியோட பயன்பாடு அதிகமாக இருக்கும். எல்லா ஆலயங்களிலுமே இறைவனின் பாதத்திலே வைத்து இந்த கனியை வந்து நமக்கு கொடுப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வ ஆலயத்திலே வைத்து எடுத்து வந்த இந்த எலுமிச்சம் பழம் இருக்கும் இல்லைங்களா, அது ரொம்ப ஆற்றல் வாய்ந்ததாக இன்றளவும் நமது அன்பர்களால் வந்துட்டு வணங்கப்படுகின்றது. அது எல்லா ஆலயங்களுக்குமே சேர்த்து தான். இந்த மாலை, எலுமிச்சம்பழ மாலை அப்படிங்கிறது சக்தி தேவிக்கு வந்து ரொம்ப உகந்தது அப்படிங்கிறனால தேவிக்கு வந்துட்டு மாலை அணிவிப்பார்கள். அது ஒவ்வொருத்தர் 108 அவர்களால் முடிந்த அளவிலே வந்துட்டு அந்த மாலையை தன் கையால் கோர்த்து போடுபவர்களும் இருக்கிறார்கள், கடையிலே வாங்கி போடுபவர்களும் இருக்கிறார்கள். இதில் என்ன புண்ணியம் வந்துட போகுது? இதுதான் இங்கே பெரிய கேள்வி. அம்மனுக்கு செய்கின்றோம் அப்படிங்கும் போது நம்ம மனமும் வந்து என்ன செய்கின்றோம் அப்படின்னா அம்மனை அழகு பார்க்குறோம். அந்த எலுமிச்சங்கனியால் அழகு செய்து பார்க்கிறோம் அப்படிங்கிறத தவிர வேறு என்ன புண்ணியம் வந்துடும் அப்படின்னு கேட்குறோம் இல்லையா? தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ ஆலயத்துக்கு போகிறோம், ஆலயத்தில் போயிட்டு நம்ம சாமி கும்பிடுறோம். சாமி கும்பிடும் போது நமக்கு பிரசாதம் கொடுக்கிறார்கள், விபூதி குங்குமம் கொடுக்கிறார்கள். சரி, அதை தாண்டி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. என்னன்னா, அம்மன் பாதத்திலேயோ அல்லது இறைவன் பாதத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு பூவோ அல்லது இந்த எலுமிச்சங்கனியோ எடுத்து கொண்டு வந்து ஒருவரின் கையிலே கொடுக்கிறார்கள் அப்படின்னா அவர்களுடைய மனநிலை என்னவாக இருக்கும் என்று யோசித்து பாருங்கள். ஏன்னா தன்னம்பிக்கை அல்லது பிறர் இருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி செலுத்தும். அவ்வளவுதான், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. அதுலேயும் இறைவன் இருப்பதை உணர்த்தக்கூடிய சில விஷயங்களிலே ஒன்று இது. ஆலயத்திற்கு போகும்போது எலுமிச்சம் பழம் கனி வந்து நம்ம கைக்கு வர்றது, நம்ம கொடுக்காம இருக்கும் பொழுதே நம்ம கைக்கு வர்றது அப்படிங்கிறது இறைவனுடைய அந்த அருளை நமக்கு கொடுப்பதாக நம் உள்ளுணர்வு சொல்லும். அதே போல் சில நல்ல விஷயங்களும் நடைபெறும். அவரவர் அனுபவத்திலே இதை பார்த்திருக்க கூடும். அந்த வகையிலே இப்போ நம்ம போனால் நமக்கு கிடைச்ச எவ்வளோ சந்தோஷப்படுறோமோ அதே போல தான் தன்னால் இயலாதவர்கள், எது இறைவனுக்கு ஏதேனும் வாங்கி கொண்டு போய் கொடுக்க முடியாமல் இருக்கின்ற சில பேர் ஆலயத்திற்கு வருகிறார்கள். அவர்கள் கைக்கு இந்த எலுமிச்சம் பழம் போகிறது அப்படிங்கும் போது, தேவக்கனி இறைவனின் பாதம் தொட்ட கனி அவர்களுக்கு போகிறதுங்கும் போது அவர்கள் மனதிலே ஒரு உந்துதல் ஏற்படும் அல்லவா, ஒரு சந்தோஷம் ஏற்படும் அல்லவா? அதற்கு காரணமானவர்களாக நீங்கள் மாறும் பொழுது அது எவ்வளவு பெரிய புண்ணிய பலன் என்று யோசியுங்கள். அடியேன் கூறுவதை தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். ஒரு 108 பழம் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பால மாலையை வந்துட்டு அம்பிகைக்கு அணிவிக்கின்றோம். அது அணிவித்தால் என்ன செய்வார்கள்? எடுத்து பிறகு வருகின்ற ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாக பிரித்து கொடுப்பார்கள். நாம் நிறைய ஆலயத்தில் பார்த்திருக்கோம்.
இப்போ நம்ம 2 கனி வாங்கி கொடுக்குறோன்னா நம்மக்கிட்ட திருப்பி கொடுத்துருவாங்க, இறைவனின் பாதத்திலே வைத்த கனி என்று சென்று விடுவோம். அது அத்தோடு முடிந்தது. ஆனால் இந்த மாலை வாங்கி நீங்கள் சாற்றுகிறீர்கள், அதை நாம் பிறருக்கு கொடுத்து விடுங்கள் என்று கூறுகிறோம் அப்படிங்கும் போது அது 108 பேருக்கு போய் சேரும். 108 பழமாலையாக இருக்கின்ற பட்சத்திலே அந்த 108 பேரிலே உண்மையாலுமே இயலாதவர்கள் என்று இருந்தார்கள் என்றால், அம்பிகை இன்றைய தினத்திலே தரிசனம் செய்தால் போதுமே அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் வருகிறார்கள் அப்படிங்கும் போது அந்த பழத்தை வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பவர்கள் கைகளுக்கு நீங்கள் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்த அந்த எலுமிச்சங்கனிகளிலே ஒன்று செல்கிறது என்றால் அவர்களின் மனம் எவ்வளவு சந்தோஷப்படும் என்று யோசித்து பாருங்கள். இறைவன் நம்முடன் இருக்கிறார் என்ற அந்த நம்பிக்கையை அதை ஏற்படுத்தும். அந்த நம்பிக்கை அவர்கள் மனதிலே ஒரு உற்சாகத்தை உண்டாக்கும். இந்த உற்சாகத்தை உண்டாக்கியது யார் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிங்கன்னா இறைவன் தான். ஆனால் அதற்கு காரணகர்த்தாவாக யாரை பயன்படுத்தினார் என்றால் உங்களை பயன்படுத்தி இருக்கிறார் அப்படிங்கிற அந்த உண்மையை நாம் தெரிஞ்சுக்கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். அதனால தான் ஆலயத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஒரு 4-5 கனி வாங்கிட்டு போகிறீங்க, நம்மளால் முடியும் அப்படின்னா அதில் அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு ஒரு கனியை மட்டும் நம்ம வாங்கிக்கலாம் நம்மளோட மன ஆறுதலுக்காக. மீதியை வந்துட்டு அவங்க வேறு யாருக்காவது எடுத்து கொடுக்கும் பொழுது அவர்கள் மனதிலே உண்டாகக்கூடிய மகிழ்ச்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக அதுக்கு காரணக்கர்த்தாவாக இருந்த உங்களுக்கும் அதிலே ஒரு புண்ணியம் உண்டு. ஏன்னா பிறரை மகிழ்வித்து பார்ப்பது தான் வாழ்க்கை. பிறர் மகிழ்ச்சியில் இருக்கும் பொழுது அந்த மகிழ்ச்சியை காண்பது ஒரு வாழ்க்கை. தனக்கு கஷ்டம் என்ற வந்த ஒருவருக்கு இறைவன் ஆசீர்வதிக்கப்பட்டார் அப்படிங்கிற ஒரு உணர்வை ஏற்படுத்தி அவர் மனதிலே ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்குகிறீர்கள் அப்படிங்கும் போது அந்த மகிழ்ச்சிக்கு நேரடியான காரணமாக இறைவன் இருந்தாலும் அதற்கு காரணகர்த்தாவாக இருந்த உங்களுக்கும் அந்த புண்ணியமானது வந்து சேரும். அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ எலுமிச்சம்பழ விளக்கு போடலாமா? தாராளமாக விளக்கு போடுங்க. ஆனால் இறைவன் திருப்பாதத்திலே ஒரு 4-5 எலுமிச்சம்பழ கனிகளை வாங்கி வைக்க முடிந்தால் வாங்கி வைத்து விடுங்கள். அந்த அர்ச்சகர் மற்றவர்களுக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு வருகின்ற சந்தோஷத்தில் இருக்கின்ற பங்கு உங்களுக்கும் வந்து சேரும். இதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ அவ்வளவு பெரிய புண்ணியத்தை உண்டாக்குகிறீர்கள். எலுமிச்சம்பழ மாலை வாங்கி நீங்கள் போடுறீங்கன்னா, அடே அப்பா அவ்வளவு காசு இருந்தா அப்படின்னு யோசிக்காதீங்க. இருக்க பெற்றவர்கள் இல்லாதவர்களுக்கு கனிகளாக கொடுப்பதையும் தாண்டி மகிழ்ச்சியை உண்டாக்குகிறீர்கள் அப்படிங்கிறது தான் இதன் வழியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். ஆலயங்களிலே வைத்து அன்னதானம் செய்வதும் அதே போல தான். ஒரு 100 பேர் வந்து சாப்பிட்றாங்க, அன்னதானம் சாப்பிட்றாங்க. அதில் 90 பேர் நல்ல வசதி வாய்ப்பு பெற்றவர்களாகவே இருந்துவிட்டு போகட்டும், தவறே இல்லை, அவர்களும் அங்கு நின்று வாங்குகிறார்கள். 10 பேர் உண்மையாகவே அன்றைய பொழுது எப்படி முடியப் போகிறது என்று காத்து கொண்டிருந்தவர்கள், பசியால் வாடி கொண்டிருந்த அந்த 10 பேர் சாப்பிட, ஏன் ஒரே ஒருத்தர் அந்த பசியால் வாடுற ஒரே ஒருத்தர் நீங்கள் செய்கின்ற அன்னதானத்தை சாப்பிடுகிறார் என்றால் அந்த புண்ணியம் அப்படிங்கிறது பல மடங்கு பெரிது, பல மடங்கு பெரிது. பசித்த வயிற்றிற்கு, அதுவும் குறிப்பாக தேவைப்படுகின்ற ஒரு வயிற்றிற்கு ஈயப்படும் உணவு தான் சிறந்த தானமாக இருக்கும். அது தர்மமாக இருக்கும். தானம் கூட கிடையாது, அது தர்மம் சொல்லப்போனால். அந்த தர்மம் அப்படிங்கிறது நம் தலைமுறையவே காக்கக்கூடியதாக இருக்கும். அடியேன் எப்போவுமே பிரதிபலனை எதிர்பாராதீர்கள் அப்படின்னு தான் சொல்கிறதும் கூட. ஆனாலுமே பிரதிபலனை எதிர்பார்க்காவிட்டாலும் கூட அந்த தர்மம் அப்படிங்கிறது பல தலைமுறைகளையும் காத்து நிற்கக்கூடிய ஆற்றல் பெற்றது. அதனால தான் சொல்கிறது, எங்காச்சும் போகிறோம் கோயிலுக்கு அப்படிங்கும்போது பிறர் மகிழ்வதற்கு நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத அந்த ஆலயத்திலே செய்யும் பொழுது அதற்கான புண்ணிய பலன் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதில் குறிப்பாக சொல்லப்படுறது தான் பூக்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடியது. நீங்களே கட்டி கொண்டு போகலாம், அது இன்னும் சிறப்பு. அதே போல் கனிகள் வாங்கி கொண்டு போகலாம் இறைவன் பாதத்திலே வைப்பதற்கு. அதுலேயும் குறிப்பாக எலுமிச்சம்பழ கனி வந்து வாங்கி கொண்டு போகலாம். நாம் பெற்றுக்கொண்டது போக மீதி இருப்பது மற்றவர்களுக்கு போய் சேரும். அதே போல் அன்னதானம் வழங்கலாம். இந்த மாதிரி சிறப்பான விஷயங்களிலே ஆலயங்களிலே செய்யும் பொழுது அதற்கான பலன் அப்படிங்கிறது அந்த தலைமுறையே வந்து சேரும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதில் மாற்று கருத்து உடையவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னா அர்ச்சகர்கள் வந்துட்டு பணம் கொடுக்குறவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க அப்படி இப்படின்னு நம்ம நிறைய யோசிப்போம். அது ஒரு வகையில் இருந்தாலுமே அப்படியே எல்லாத்தையும் எடை போற்றவும் கூடாது. எல்லாருமே அப்படி இருப்பதும் இல்லை அப்படிங்கிறதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இறைவன் நினைத்து விட்டால் இன்னாருக்கு இது சென்று சேர வேண்டும் என்று நினைத்து விட்டால் அன்னாருக்கு அது சென்று சேரும். நாம் செய்ய வேண்டிய விஷயத்தை, நாம் செய்ய வேண்டிய அந்த ஒரு செயலை நாம் செய்து கொண்டே இருப்போம். அப்போ அதற்கு தகுந்த பலனானது இறைவன் கொடுப்பார் என்ற நம்பிக்கையில் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். சிவாய நம.